நீ உண்மையிலேயே ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்தா அவனையும் குடிக்க விட மாட்டேன், நீயும் குடிச்சிட்டு வந்து ஒரு ஃப்ரெண்ட் வீட்ல அசிங்கப்படுத்த மாட்டே.
நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தான்.
இத பாருங்க மேடம், கடமை இசை பலனை எதிர்பார்க்காதே, இதுதான் நம்ம பாலிசி. நமக்கு இதெல்லாம் ஒண்ணு வேணாம். ரொம்ப thanks. இத வேற திறந்து வச்சுக்கிற மூடுங்க.
ஊர்ல இருந்து வர்றப்போ ஒத்த பைசா கூட இல்லாம வந்தேன். ஆனா இந்த ஊர் இழிச்ச வாங்கிட்ட 50,000 ரூபாய் சம்பாரிச்சிட்டேன். இதே டைலாக்க வச்சு பக்கத்து ஊர்ல 1,00,000 ரூபாய் சம்பாரிச்சிட வேண்டியதான். வர்றேன் கடவுளே.
ட்ரெஸ் எங்க?
அது குண்டு விழுந்த ஈராக் நிதி கொடுத்துட்டேன்.
அதுக்கு உங்க ட்ரெஸ்ல கொடுக்கணும்.
கஷ்டம்னு வந்து அந்த கைப்புள்ள கர்ணனா மாறிடுவான்.
இப்போ Dress வருமா வராதா?
போனது எப்படிப்பா வரும்?
நீங்க வர.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
ஏய் வீட்டுக்கு போனா செத்தண்டா, மார்க்க பாடுறா.
எது நம்மளா? நான் ஏன்டா அடி வாங்க போறேன்? இங்க பாருடா, ரெட் பென்னு 12 எப்படி 72 மாறுதுங்கிறத மட்டும் பார்.
என்னடா பண்றான்?
72.
இப்ப பேசுறா, இப்ப பேசு.
இவங்க யாரு? இது யாரா? நம்ம வயலுகப்பா. கேஸ் நடக்குதுல, அண்ணனுக்கு ஒரு சேஃப்டி. லாரி பின்னாடி நிக்குது.
லாரியா?
ஆமா. நானுமாடா பாசக்கார பயலுக விட்டுட்டு சாப்பிடவே மாட்டீங்களடா.
Push push push
Come on Shweta, பல்ல கடிச்சிட்டு புஷ் பண்ணு, புஷ் பண்ணு, புஷ் புஷ். என்ன புஷ் பண்ணு புஷ் பண்ணு, என்னால முடியல. பாரு.
டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா. இதுல ஒண்ணும்
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.